நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. மறப்பேனோ உமது அன்பை, மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவேன் உன் பாதத்திலே, மண்டியிடுவேன் உன் பாதத்திலே.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நவம்பர் மாதம் 22ஆம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருடைய அருள் வரங்கள் ஒவ்வொருவரையும் நிறைத்து வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவரை அறியாத பிள்ளைகள் நம்முடைய விவிலியத்திலே காண கிடக்கிறார்கள். அவர்கள் ஆண்டவரை அறியாது வேதனையில் சிக்கி தவித்ததை போல நாமும் வேதனைக்குள் சிக்கி தவிக்காதபடி கடவுளை அறிந்து அவருடைய ஆற்றலால் நிரப்பப்பட அருள் வேண்டி மன்றாடி செபிப்போம்.
ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன். ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன், மகிழ்வேன்.
இன்று திருப்பாடல் 9 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. பல்லவியாக ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன் என்ற வார்த்தைகளை நாம் பாடி மகிழ்கிறோம். ஆண்டவர் அளிக்கிற விடுதலை என்பது வித்தியாசமானது மட்டுமல்ல, அது என்றென்றைக்கும் நம்மை விடுவிக்கிற ஆற்றலானது. இந்த விடுதலையை நமக்கு அளித்து நம்மை எல்லா விதத்திலும் நிறைவாக்கி கொண்டிருக்கிற ஆண்டவரை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன். ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன், அகமகிழ்வேன்.
உம்மை முன்னிட்டு மகிழ்ந்து களி கூறுவேன், உன்னதரே உமது பெயரை போற்றி பாடுவேன். இந்த வார்த்தைகளை திருப்பாடல் ஆசிரியரோடு நாம் இணைந்து பாடி புகழ்ந்து ஆண்டவருக்குள் மகிழ்ந்திருக்க அழைக்கப்படுகிறோம். காரணம், அவரே நம்மை எல்லா விதமான இடுக்கண்ணிலிருந்தும் விடுவித்து காப்பாற்றுகிறவர். இன்று அவர் திருமுன்னே நாம் நன்றியுள்ள பிள்ளைகளாக வீற்றிருக்க உதவி செய்தவர். இன்னும் வருகிற நாட்களில் நம்மை எல்லா விதமான தீமைகளிலிருந்து விடுவித்து பாதுகாக்கப் போகிறவர். அவரை புகழ்ந்து பாடி ஆராதித்து துதிப்போம்.
ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன். ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன், அகமகிழ்வேன்.
என் எதிரிகள் பின்னிட்டு திரும்புவார்கள், உமது முன்னிலையில் இடறி விழுந்து அழிவார்கள் என்கிற வார்த்தையின்படி கடவுள் எனக்காக போரிடுவார் என்று நாம் நம்புகிற போது, கடவுள் செயல்பட முனைகிற வேலைகளிலெல்லாம் நாம் அமைதியாக இருந்து ஆண்டவருக்குள் நாம் நிலைத்திருக்கிற போது கடவுளுடைய வல்லமையை என்னாலும் நாம் சந்தேகிக்காது அவருடைய இரக்கத்தில் நம்பிக்கையோடு காத்திருக்கிற போது கண்டிப்பாக அவர் முன்னிலையில் இடறி விழுந்து அழிகிற எல்லா தீயவர்களுடைய அழிவையும் நாம் காணும்படி கடவுள் நமக்கு உதவி செய்வார். நம்மை ஆற்றலால் நிரப்புகிற ஆண்டவருடைய இரக்கத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து நாம் துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன். ஆண்டவரே, நீர் அளிக்கும் விடுதலை குறித்து அகமகிழ்வேன், அகமகிழ்வேன்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் என்றுமே உம்மை நம்பிய பிள்ளைகளை மறப்பதில்லை. எளியோரின் நம்பிக்கை ஒருபொழுதும் வீணாக போவதில்லை. இதை உணர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற எங்களுக்கு என்னாலும் ஆற்றலும் பெலனும் தந்து வழிநடத்தும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
இஸ்ரவேலின் துதிகளுக்குள் என்றும் வாசம் செய்பவரே, உம்மை நம்பி வந்த யாவருக்கும் என்றும் நன்மைகள் செய்பவரே, உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். உம்மை என்றென்றுமே என்றென்றுமே பாடி புகழ்ந்திடுவோம். உம்மை என்னாலுமே என்னாலுமே ஆராதனை செய்குவோம். ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே. ஆராதனை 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 உமக்கே. அல்லேலூயா அல்லேலூயா, துதி மகிமை உமக்கே.